வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒருத்தன் ஒரு பெரியவர்கிட்ட போய், ஐயா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னே தெரியல, எனக்கு இந்த க கஷ்டம் வர்ற நேரத்துலலாம் யாருமே வந்து உதவ மாட்டேங்கிறாங்க. என் அண்ணனை வேடிக்கை, என் அண்ணனாக இருக்கு, என் அண்ணன் பக்கத்தில் தான் இருக்கான், என் தம்பி பக்கத்தில் தான் இருக்கான், எல்லாம் அப்படியே வேடிக்கை தான் பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம்னா அவங்க எப்போ கூப்பிட்டாலும் நான் ஓடி போய் செஞ்சிருக்கேன். ஆனால் எனக்கு ஒருத்தனை வந்து செய்கிறதே இல்லை, எல்லாம் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். உடனே அந்த பெரியவர் சொன்னார், உன்னோட பிரச்சனையை கேட்கும்போது எனக்கு பஞ்சபாண்டவர்கள், அதாவது மகாபாரதம் கதையில் ஒரு சம்பவம் தாப்பா எனக்கு நினைவுக்கு வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் அப்படித்தான் தருமன், வீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன், பாஞ்சாலி எல்லாரும் கலந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பாஞ்சாலியோட துயில் உரியும் போது, சேலையை உரியும் போது கிருஷ்ணன் சேலை கொடுத்து காப்பாற்றிட்டார். ஆனால் அப்படி சேலை கொடுத்து காப்பாற்றின கிருஷ்ணன் ஏன் சூதாடும் போது வரல அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு, அப்போ வந்திருந்தாருன்னா நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு அவங்க கலந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சகாதேவன் சொன்னால், பாஞ்சாலியோட சேலையை உரியும் போது பாஞ்சாலி கிருஷ்ணா என்னை காப்பாற்று, கிருஷ்ணா என்னை காப்பாற்றுன்னு கத்துனா அதனால அவர் சேலை கொடுத்தாரு. நம்மளை சூதாட சொல்லும்போது, அண்ணனை சூதாட சொல்லும்போது துரியோதனை சொன்னால் சூதாட சொன்னதுக்கு எனக்கு பதில் சகுனி ஆடுவார்னு சொன்னான். அதே மாதிரி அண்ணனும் எனக்கு பதில் கிருஷ்ணன் ஆடுவார்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக அவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்காது. அதை சொல்லலை, அண்ணன் போய் அண்ணன் ஆடினார், அதில் தோத்துட்டார், அதுக்கு பிறகு இவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்தித்தோம் அப்படின்னு சகாதேவன் புரிய வச்சான். இப்போ இந்த கதை மாதிரிதான்டா நீ உனக்கும், நீ உங்கள் அண்ணன் கூப்பிட்டான் போய் செஞ்ச, உன் பக்கத்து வீட்டுக்காரன் கூப்பிட்டான் போய் செஞ்ச, அதெல்லாம் ஓகே. உன்னுடைய பிரச்சனைக்கு நீ யாரையும் கூப்பிடலைல்ல, கூப்பிட்டுருந்தா வந்து உனக்கு செஞ்சுருப்பாங்க. இந்த கதையில் பற்றியா கடவுளே கூப்பிட்டா தான் வருவாராம், அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன் உன் அண்ணன் தம்பியெல்லாம் கூப்பிடாம எப்படிரா வருவாங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சாராம். நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.